குவாலிட்டி ஏதாவது நம்பர் ஒன் நம்பர் டூ சொல்லுவாங்க.
இதெல்லாம் லைன் ஐட்டம் போனாங்க. ஐ மீன் நார்த்ல இருந்து வர்றது இது.
லைனா?
இது வந்து கிலோ வந்து இப்போ நூத்தி முப்பது எதுவுமே கிடையாது, எல்லாம் புதுசு வந்தாச்சு.
ஓகேங்கண்ணா, புதுசுதான். ஓகேங்கண்ணா.
நாங்க வந்து கிட்டத்தட்ட அப்பா பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலேயே அந்த வருஷ ஜாமானுக்குன்னு கொடுத்துட்டு ஒன் எயிட்டி வருது.
இது பாக்குறது சீனிக்காய், ஆனா வந்து ஆனா ஆப்போசிட்டா பேர் வச்சிருக்காங்க.
சரியான காரம் அதிகமா இருக்கும், ரொம்ப ஹெவியா இருக்கும். செவன்டி. ஆமா ஆமா, இது வந்து பொடி அரைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
புல்லட் மிளகா நல்லா குண்டு குண்டா இருக்கு. இல்ல நீங்க வந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு உள்ள தானங்கண்ணா ஃப்ரீ ஓகேங்கண்ணா.
ஆ ஃபைவ். ஆமா, ஹைபிரிட்டுங்க.
ஹைபிரிட்டாங்கண்ணா. ஓ, நம்ம அங்க பார்த்தது வந்து நாட்டு நூத்தி
ஆமா, இது கிலோ நாடு இது நூத்தி முப்பது ரூபா. சக்தி, ஆச்சி, அன்னபூர்ணா மெயின்.
அன்னபூர்ணா இந்த மூணுமே.
அது மூணு மசாலா பாத்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோட தான் வரும் நமக்கு.
அப்படியா?
நூத்தி இருபது நூத்தி இருபது ஹைபிரிட் தொண்ணூறு.
ஓகே ஓகே, டேஸ்ட் நல்லா இருக்கும்,
அப்புறம் இதே மாதிரி வேகிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது கொஞ்சம் ஹார்டா நூத்தி பத்து ரூபா.
ஹார்டா இருக்கும். நூத்தி பத்து ரூபா.
பெருசு வந்து ஒன் செவன்டி செவன்டி வரும்.
இது வந்து நூத்தி எழுபது ரூபாங்க.
ஆமா ஆமா, இதோட ஸ்மெல்லு இதோட டேஸ்ட் வந்து அதுல வராது.
சூப்பருங்கண்ணா. ஓ, பாக்குறதுக்கு எப்படிங்கண்ணா இருக்கும்? அதுக்கு அது பார்த்தா இல்லம்மா, இது கொஞ்சம் பெருசா இருக்குது.
ஒரே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு அந்த. ஆமா, இது கலர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காவும் இருக்கும், இது கொஞ்சம் லைட்டா இருக்கும்.
ஆமா, இது லைட்டா இருக்குது. இதுதாங்க இது ரெண்டுக்குள்ள குவாலிட்டி இருக்காங்கண்ணா.
ஆமா ஆமா, கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் சின்னதா வரும்.
ஓ,
அதோட செவன் சிக்ஸ்டி வருது கிலோ, அறுபது.
அவ்வளவுதான், அதுதான் டிஃப்ரெண்ட். எழுநூத்தி அறுபது. ஓகேங்கண்ணா.
ஆனா இன்னும் புதுசு இன்னும் வரல, இது பழசு தான். இது இது ரெண்டும் ஒரே ரேட்டு தான். ஒன் தேர்ட்டி பெருசா இருக்கும் கல்ல.
ஓ
இது வந்து நூத்தி பத்து ரூபா தான்.
ஓ சரி. ஓ, பஞ்சாப் நாற்பது கிலோ ஐம்பது.
கிலோ கிலோ நாற்பத்தாறு ரூபா ரூபா. ஆமா, ஐம்பது தொண்ணூறு ரூபா தான் அது.
கிலோவே ஐம்பது தான். தொண்ணூறு ரூபா தான். ஓகேங்கண்ணா. நல்ல குவாலிட்டி வரும். இப்போ வந்து டூ எயிட்டி.
ஆமா ஆமா ஆமா, இப்ப இருநூத்தி இருபது ரூபா.
இது வந்து வெள்ளையா தான் இருக்கும் புளி. இருநூத்தி இருபது ரூபா.
ஆமா, அப்புறம் சாமை, வரகு, குதிரைவாலி, தெனையரிசி எல்லாமே கிலோ நூறு ரூபா தான்.
இல்லைங்கண்ணா, கிலோ நூறு ரூபா தான் எல்லாமே.
எல்லாம் எல்லாம் ஒரே இது.
பரவாயில்லங்கண்ணா.
அது முப்பத்தி ஆறு ரூபாய் எம்ஆர்பிமா.
எம்ஆர்பி.
சிங்கிளா வாங்கினா முப்பத்தஞ்சு, டசனா வாங்கும் போது இன்னும் ஒரு ஐம்பது பைசா ஒரு ரூபா கம்மி, ஆறு ஐம்பது எம்ஆர்பி.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
ஆனா நம்ம கிட்ட வந்து டுவெண்ட்டி டூ ஃபிஃப்டி தான் வரும்.
இருபத்தி ரெண்டு ரூபா தான் வரும்.
இருபத்தி ரெண்டு ஐம்பது
இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா தான். கிட்டத்தட்ட ஒரு நாலு ரூபா கம்மியாகும்.
கம்மியா வரும்.
பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பவுடர்ல இருக்குங்கண்ணா.
பவுட்ரு பவுட்ரு ஆர்பிக்கு, லைசாலு எல்லா ஐட்டம் வந்துடும்.
ஆஹ் அதெல்லாமே எங்கண்ணா உள்ளே இருக்கா?
அது நம்ம எல்லாம் உள்ள இருக்குது, இடம் இல்லை.
ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒரு பட்ஜெட்குள்ள அவங்க ஃபேமிலி ரன் பண்ணணும். என்ன பட்ஜெட்குள்ளனா உங்க கடையில இருந்து வாங்கிட்டு இருக்காங்க?
இதுக்குள்ள நம்ம ஒரு மளிகை ஐட்டம், சோப்பு, ஆயில் இதெல்லாம் சேர்த்து ஒரு டூ தௌசண்ட்குள்ள போதுங்க ரெண்டு பேத்துக்கு பெர் மந்த்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிடலாமாண்ணா?
தாராளமா வாங்கிக்கலாம் பெர் மந்த்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஹைலைட்ஸில் பார்த்த மாதிரி அத்தனை விஷயங்களும் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு ஹோல்சேல் மளிகை கடைக்கு தாங்க வந்திருக்கோம். ஆல்ரெடி அண்ணாவோட வீடியோ நம்ம போட்டிருந்தோம் நம்ம சேனலை, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. இப்போ வந்து அண்ணா வந்து நிறையா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐட்டம்ஸ் வந்து அண்ணா ப்ரைஸோடு வந்து சொல்ல போகிறாங்க வீடியோ ஃபுல்லாகவேமோ. அது மட்டும் இல்லை, இவங்கக்கிட்ட எல்லாமே கிடைக்குங்க. இவங்கக்கிட்ட நம்ம மளிகை ஜாமான் மட்டும் இல்லாமல் சோப்பு, ஷாம்பு, ஆயில் ஆயில் எல்லாமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது உங்களுக்கு பாட்டிலில் கொடுக்குறனாலும் கொடுக்குறாங்க, இல்லை எனக்கு பேக்கெட்ஸாக வேணும்னாலும் அதுவும் இருக்குது. நீங்கள் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மிளகா பொடியெல்லாம் பார்த்திங்கன்னா என்னென்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எல்லா பிராண்டும் வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நெய், நீங்கள் பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் அப்படி சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் மொத்த விலைக்கு தாங்க வாங்க போகிறீங்க. அதுவும் மினிமம் நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் அண்ணா வந்து டெலிவரி கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கோயம்புத்தூருக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறாங்க. அதெல்லாமே டீட்டெயிலாக வந்து அண்ணா கிட்ட தேடி தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனல்ல இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரே இது மளிகை ஜாமான் தான் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஆஹ் அதனால நம்ம கோயம்புத்தூர் ஆஹ் பெரிய கடை வீதிக்கு தான் வந்திருக்கோம். பெரிய கடை வீதியில நிறைய கடைகள் எல்லாமே ஹோல்சேல் ரேட்ல தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான பிரைஸ்ல. இப்போ வந்து மாசம் தை மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா மளிகை ஜாமான் எல்லாம் ரேட் எல்லாமே ஓரளவுக்கு அஃபோர்டபுளா வந்து குறைஞ்சிருக்குது. இந்த டைம்ல மளிகை ஜாமான் வாங்கினாலோ, இப்ப மொத்த ஜாமான்னு சொல்லுவாங்க, ஆறு மாசத்துக்கு ஆனதெல்லாம் தேவையானதெல்லாம் வாங்குவாங்க. அந்த ஆறு மாசத்துக்கு வாங்கக்கூடிய டைம் இந்த டைம் வந்து கரெக்டான ஒரு டைம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து செம சூப்பரா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர்ல பெரிய கடை வீதிக்குள்ளதான் இவங்க வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம இவங்க வீடியோ போட்டிருக்கோம். ஸ்ரீ தேவி மளிகை பாத்தீங்கன்னா ஆஹ் பெரிய கடை வீதி மார்க்கெட்டுக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சாவது ஷாப் பதினஞ்சாவது ஷாப் வரும்னு நினைக்கிறேன். அவங்க ஷாப் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். ஆஹ் ஸ்ரீ தேவி மளிகையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேலா நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ரேட்லயே வந்து எல்லாமே கொடுப்பாங்க. அதுதான் வந்து இங்க உள்ள ஸ்பெஷலு. இங்க என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன ரேட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோவா இந்த வீடியோல வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை எந்த இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களால பிரைஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும், ஆன்லைன் எங்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியும். மெயினா வந்து இங்க என்னென்னலாம் இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்ல சௌக்கியமா இருக்கிறோம்மா.
Super super.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்மா.
சொல்லுங்கண்ணா. நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா வீடியோ போட்டு?
இருக்கு, டூ இயர்ஸ் மேல இருக்கு.
டூ இயர்ஸ் மேல இருக்கும். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க.
ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நாளாவே நம்மளோடது போடணும்னு நம்ம பேசிட்டே இருந்தோம். அதுக்கான டைம் இப்பதான் கிடைச்சிருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
சொல்லுங்கண்ணா, நம்ம மார்க்கெட்ல நிலவரம் எப்படி இருக்குது, ரேட்லாம் எப்படி இருக்குது?
இப்ப ரொம்ப கம்மியா இருக்குது. ஏன்னா இப்ப புதுசு வர்ற டைம். அது இல்லாம ஆமா, போ போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப ரேட் கம்மியா தான் வந்து நல்லா இறங்கி இருக்குது.
ரொம்ப கம்மியா இருக்கு. ஓகே, அப்படியா? சூப்பருங்கண்ணா சூப்பருங்கண்ணா.
பருப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நூத்தி இருபது நூத்தி பத்து அந்த ரேஞ்சில தான் இருக்கு.
அந்த ரேஞ்சில தான். ஓகே, எது துவரம் இருப்பாங்கண்ணா?
துவரம் பருப்பு
நம்ம கிட்ட எல்லாமே ஹோல்சேல் ரேட்ல தான் கொடுக்குறீங்க.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
சொல்லுங்கண்ணா, நம்ம ஆன்லைன் குடுக்குறோமா என்னங்கிறத சொல்லுங்க.
ஆன்லைன்னா ஐ மீன் கோயம்புத்தூர்ல ஒரு ஃபைவ் சரௌண்டிங்ல ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி.
ஓகேங்கண்ணா.
அபோவ் that அதுக்கு மேல சார்ஜபிள் வரும்.
சார்ஜ் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள நீங்க வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியா வந்து கொடுத்துட்றாங்க. மளிகை ஜாமான்ல ஏ டு செட். ஆனா மளிகை ஜாமான் மட்டும்தான் கொடுக்குறீங்களா, இல்ல வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் நம்ம கிட்ட வாங்கிக்கலாம்?
இந்த ஆயில் ஐட்டம் இருக்குது, அது எல்லாமே இருக்குது.
ஆ ஓகே, சோப் எல்லாமே வந்துரும், இன்க்ளூடிங் சோப்பு.
அப்புறம் சோப்பு அது எல்லாமே வந்துருங்க வந்துரும்.
ஏன்னா இது மட்டும் தாங்க எல்லாருக்கும் மளிகை கடையில சோப்பு கிடைக்குமா ஷாம்பு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வந்து எல்லாருக்குள்ளயுமே இருக்குது. ஆனா நீங்க இங்க வந்துட்டீங்க அப்படின்னா ஆஹ் சோப்பு ஷாம்பு அந்த மாசத்துக்கான என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாமே நம்ம தேவி மளிகையில இருந்து ஸ்ரீ தேவி மளிகையில இருந்து நம்ம பார்க்க முடியும். அப்படிதாங்கண்ணா?
கண்டிப்பா
சொல்லுங்கண்ணா, அதெல்லாம் ரேட் எப்படிங்கண்ணா? ஹோல்சேல் ரேட்டா?
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான் போட்டுவோம்.
எல்லாமே ஹோல்சேல் ரேட். இன்னைக்கு ரேட்டோட பாத்துலாமாங்கண்ணா?
கண்டிப்பா.
சூப்பர். இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாவே ரேட்டோட பார்க்க போறீங்க. வீடியோவை எந்த இடத்துலயுமே ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது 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 தகவல் எல்லாமே நீங்க உடனுக்குடனே நம்ம சேனல் வழியா தெரிஞ்சுக்க முடியும். வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துருங்க. போறது என்ன ஐட்டம் பார்க்க போறோம்
துவரம்பருப்புன்னு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. எப்படின்னா இது என்ன குவாலிட்டி ஏதாவது நம்பர் ஒன் நம்பர் டூ சொல்லுவாங்க லைனா?
இதெல்லாம் லைன் ஐட்டம் போனாங்க. ஐ மீன் நார்த்ல இருந்து வர்றது இது. இது வந்து கிலோ வந்து இப்போ நூத்தி முப்பது ரூபா.
ஓகேங்கண்ணா. நூத்தி முப்பது ரூபா.
நூத்தி முப்பது ரூபா.
ஆ
பல்கா பர்ச்சேஸ் பண்ண ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி வந்துடும்.
ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்க. பல்கா எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கிலோ அந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா ஒன் தேர்ட்டி.
ஆமா, இது வந்து நூத்தி இருபது.
ஓகேங்கண்ணா. இதெல்லாங்கண்ணா?
அதே மாதிரி ஒரு பல்கா இருக்குமே இன்னொரு அஞ்சு ரூபா கம்மியா வரும்.
ஓ சரிங்க. பாருங்க எல்லாமே சூப்பரா இருக்குங்கண்ணா.
நல்லா இருக்கும் அது.
இது இது வந்து நல்லா எல்லோவா இருக்குது, அது கொஞ்சம் லைட்டா இருக்கு, அவ்வளவுதான் இருக்கு.
ஆக்சுவலா இது வந்து நம்ம தமிழ்நாட்டு பருப்பு, சேலம் பருப்புங்குவாங்க.
தமிழ்நாட்டு பருப்பு, நாட்டு பருப்பு.
எப்ப நம்ம நாட்டு பருப்பு இது.
ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் புது பருப்பு தான், பழசு எதுவுமே கிடையாது.
புது
எல்லாம் புதுசு வந்தாச்சு.
புதுசுதான். ஓகேங்கண்ணா.
நாங்க வந்து கிட்டத்தட்ட அப்பா பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலேயே அந்த வருஷ ஜாமானுக்குன்னு கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
எவ்ரி இயர் பார்த்தாச்சுன்னா இந்த சிவன் ராத்திரி முடிஞ்ச உடனே தான் அந்த க்ரௌட் ஆரம்பிக்கும் எங்களுக்கு.
க்ரௌட் ஆரம்பிக்கும்
அதுக்கப்புறம் இந்த வருஷத்துக்கு வாங்குற பல்க் பர்ச்சேஸ் எல்லாம் அந்த டைம் தான் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க. ஓகே
மிளகா மல்லி எல்லாமே புதுசு வந்துடும்.
சரிங்கண்ணா. ஓகே.
அதே மாதிரி மல்லி எல்லாம் பார்த்தா உடுமல்பேட்டையில இருந்து பர்ச்சேஸ் பண்றோம் மல்லி.
மல்லி எல்லாமே. ஓகேங்கண்ணா.
இது முள மிளகா எல்லாம் ஆந்திரால இருந்து வந்துருங்க.
பாத்துடலாமாங்கண்ணா அதுவும்?
கண்டிப்பா.
ஓகே அண்ணா சொல்லுங்கண்ணா. மிளகா
இது வந்து மிளகா வந்து சீனிக்காய்ங்குவாங்க.
சீனிக்காய்,
ஆமா, இது வந்து கிலோ வந்து ஒன் எயிட்டி வருது.
இது பாக்குறது சீனிக்காய், ஆனா வந்து அதான் ஆப்போசிட்டா பேர் வச்சிருக்காங்க.
சரியான காரம் அதிகமா இருக்கும், ரொம்ப ஹெவியா இருக்கும்.
ஏன்னா ஏன்னா நானும் இது ரெகுலரா உங்ககிட்ட தானே வாங்குறேன், போட முடியாது.
ஆமா, ஐ மீன் கண்டிப்பா ரெண்டு காய்க்கு மேல போட முடியாது, அது காரம் அதிகமா இருக்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அப்புறம் இது வந்து எண்டோஃபை ரகம் கூட சேர்ந்தது.
ஓகேங்கண்ணா.
இது வந்து ஒன் பிப்டி, இது ஒன் சிக்ஸ்டி கிலோ.
நூத்தி அறுபது ரூபா.
ஆமா, இது வந்து புல்லட் மிளகாங்குவாங்க, ஒன் செவன்டி.
சரிங்கண்ணா. புல்லட் மிளகா நல்லா குண்டு குண்டா இருக்கு. ஏன்னா
ஆமா, இது வந்து பொடி அரைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
பொடி அரைக்கும்
சாம்பார் பவுடர் இந்த மாதிரி அரைக்கிறது சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். ஓகேங்கண்ணா.
இது வந்து காஷ்மீர் மிளகா,
இதுங்க ஓ இதுதான் காரமே இருக்காது. எங்க கலர் சூப்பரா இருக்கும், நல்ல கலர்.
ஆனா கலர் நல்லா இருக்கும். இது வந்து ஒன் எயிட்டி கிலோ.
நூத்தி எண்பது ரூபாங்க.
ஆமா, எல்லாம் நல்லா கம்மியா இருக்குது.
எல்லாமே ரேட் கம்மியா இருக்குங்க. அதுங்க
அது வந்து புளியம்பட்டி காய். இது அது வந்து உங்களுக்கு டூ எயிட்டி வருது.
ஓகேங்கண்ணா. டூ எயிட்டி.
ம், அது டூ சிக்ஸ்டி வருது.
அந்த குண்டு மிளகானா Two sixty. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மிளகால வந்து இவ்வளவு வெரைட்டிஸ் வந்து அண்ணா கொடுத்துருக்காங்க. இதுல வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. கோயம்புத்தூரா இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியே வந்து பண்ணிடுவாங்க. இல்ல நீங்க வந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு உள்ளதானங்கண்ணா ஃப்ரீ டெலிவரி.
ஆ ஃபைவ். ஆமா,
ஓகேங்கண்ணா. அண்ணா உளுந்தலாங்கண்ணா
உளுந்து வந்து மகாராஜா பிராண்டுன்னு வரும்.
Maharaja நூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
One twenty five kilo. ஆமா, பல்கா எடுத்தா ஒன் டுவெண்ட்டி.
One twenty. நீங்க என்ன பல்கா கொடுக்குற ரேட்டு சொல்லிடுறீங்க.
ஆமா ஆமா ஆமா. இது வந்து ஒன் டென் வருது.
நூ கடலைப்பருப்பு.
கடலைப்பருப்பு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
செகண்ட் குவாலிட்டி இருக்கு, அது நைன்டி தான் வரும்.
நைன்டி தான் வரும். ஓகேங்கண்ணா.
இது வந்து நாடு பயிறு,
நாட்டு பயிறு, பச்சை பயிறு.
நாடு பச்சை பயிறு, ஹைபிரிட்ல ஒரிஜினல் நாடு ஒன் டுவெண்ட்டி.
ஓகேங்கண்ணா. ஹைபிரிட்ல இல்ல பாருங்க, அந்த மாதிரி சூப்பரா இருக்கு பாருங்க.
எல்லாம் புதுசு தான், பழசு எதுவும் கிடையாது.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
உள்ள போய் இது வந்து ஹைபிரிட்டுங்க.
ஹைபிரிட்டாங்களா? ஓ, நம்ம அங்க பார்த்தது வந்து நாட்டு.
ஆமா, இது கிலோ நாடு இது நூத்தி முப்பது ரூபா.
நூத்தி முப்பது ரூபா.
ஆமா, ஜாஸ்தி அது.
ஓகே, அதை விட பத்து ரூபா ஜாஸ்தியாங்க. ஓகேங்கண்ணா.
கொள்ளு வந்து எண்பது ரூபா.
எண்பது ரூபா.
புதுசு தாங்க எல்லாம்.
ஒரு கிலோ எண்பது ரூபா தான்.
ஆமா ஆமா.
ஓ, சூப்பருங்கண்ணா.
அப்ப கருப்பு சுண்டல் வந்து இது நாடு, அது நூத்தி இருபது ரூபா.
நாடு. ஆ,
இது வந்து ஹைபிரிட் தொண்ணூறு ரூபா.
ஓ, நாடு வந்து கம்மி தான்.
நூத்தி இருபது நூத்தி இருபது ஹைபிரிட் தொண்ணூறு.
ஓகே, நல்லா பளிச்சுன்னு இருக்கேங்கண்ணா.
ஆமா, டேஸ்ட் வந்து ரெண்டுக்கு வித்தியாசம் வரும். ஆனா பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும்.
வித்தியாசம் வருமாங்கண்ணா? ஓகேங்கண்ணா.
இதோட அது டேஸ்ட் நல்லா இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்கும்.
அப்புறம் இதே மாதிரி வேகிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது கொஞ்சம் ஹார்டா இருந்த மாதிரி இருக்கும்.
ஹார்டா இருக்கும். ஓகேங்கண்ணா. வெள்ளை சுண்டலுங்கண்ணா?
வெள்ளை சுண்டல் இது வந்து உங்களுக்கு நூத்தி பத்து ரூபா.
நூத்தி பத்து ரூபா.
பெருசு வந்து ஒன் செவன்டி செவன்டி வரும்.
இது வந்து நூத்தி எழுபது ரூபாங்க.
ஆமா ஆமா.
சூப்பருங்கண்ணா. எல்லாமே ரேட்டோட சொல்றேங்க. கோயம்புத்தூரா இருக்கீங்க அப்படின்னா ஃப்ரீ டெலிவரியில நீங்க வாங்கிக்கோங்க. வேற வேற ஊர்களுக்கெல்லாம் வந்து அண்ணா வந்து கேட்டதுக்கு. ஆஹ் அண்ணா, இப்ப நம்ம வெளியூர்களுக்கெல்லாம் டெலிவரி எப்படிண்ணா குடுக்குறீங்களா?
இல்ல இப்ப வெளியூர் போறாங்க, டிரான்ஸ்போர்ட்ல நிறைய டேமேஜ் ஆகுது. இதனால எனக்கு நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்குது.
ஓகே, ஓகேங்கண்ணா.
அதனால வந்து அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணலான்ட்டு விட்டுட்டோம்.
ஓகே ஓகே அண்ணா, குடுத்துட்டு தான் இருந்தீங்க.
அதனால கொடுத்துட்டு இருந்தேன், நிறைய ப்ராப்ளம் வருது. இப்போ ஆயில் எடுக்க மாட்டேங்கிறாங்க டிரான்ஸ்போர்ட்ல. இன்கேஸ் போனாலும் வந்து டேமேஜ் ஆயிருது. அதுக்கு நான் தான் ரீஃபண்ட் பண்ண வேண்டியது, எனக்கு நிறைய லாஸ் ஆகுது அது.
சரிங்கண்ணா.
அதனால வந்து கோயம்புத்தூருக்கு மட்டும் பண்ணலாம்னு சொல்லி இதோட ஸ்டாப் பண்ணிட்டேன் நான்.
சூப்பருங்கண்ணா, சூப்பருங்கண்ணா. கண்டிப்பா. ஏன்னா நம்ம வந்து இப்ப வந்து நம்மளுக்கு டெலிவரி வந்து வெளியூர்களுக்கு கொடுக்காது கொடுக்காத காரணமான ரீசன் வந்து நம்ம சொல்லிட்டோங்கண்ணா.
ஆமா,
ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, ஏன்னா எல்லாம் இருக்குது இங்க கொடுக்க வேண்டியதானெல்லாம் சொல்லுவாங்க. அதுதான் ரீசனு. ஆஹ் கண்டிப்பா வந்து ஆஹ் இன்னும் கொஞ்ச நாள் அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னா அண்ணா கண்டிப்பா கொடுப்பாங்க. அப்படிதானண்ணா?
கண்டிப்பா கண்டிப்பா
சூப்பருங்கண்ணா. ஆஹ் நம்ம டெலிவரியில எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பா பண்ணிடலாம்.
ஓகேங்கண்ணா. அடுத்தது என்ன?
ம் இதான் வந்து நான் சொன்னல உடுமல்பேட்டை நாட்டு மல்லின்ட்டு.
ஓகேண்ணா.
இது வந்து நல்லா புதுசு தானுங்க.
ஆ,
கிலோ வந்து இப்போ ஒன் எயிட்டி வித்துட்டு இருக்கிறோம்.
நூத்தி எண்பது ரூபா. ஆனா இது நம்ம ஹையா இருந்துச்சு இல்லைண்ணா?
நூத்தி எண்பது. ஆமா, ரொம்ப டூ ஹண்ட்ரடுக்கு மேல இருந்தது, இப்ப இறங்கிருச்சு.
ஆமா, இப்ப இறங்கிடுச்சு.
அப்புறம் ஆந்திரா மல்லிங்கோமும் அது வந்து நூத்தி பத்து ரூபா தான்.
நூத்தி பத்து. ஓகேங்களா, அது பாத்துடலாமாங்க?
ஆமா, அது பார்க்க சேமா இருக்கும் அது.
ம்.
பட் ஆனா வந்து இதோட ஸ்மெல்லு இதோட டேஸ்ட் வந்து அதுல வராது.
ஓ, பாக்குறதுக்கு எப்படிங்கண்ணா இருக்கும்? அது அது பாத்துடலாமா
ஒரே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. அந்த அந்த மல்லி கொஞ்சம் இருப்பா.
அண்ணா? இதுதான் ஆந்திரா மல்லிங்கண்ணா.
இது ஆந்திரா மல்லி. இது
ஓ சரிங்கண்ணா. இதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து பொடுசா இருக்குங்கண்ணா, இது கொஞ்சம் பெருசா இருக்குது.
நல்ல ஒரு, ஆமா, இது கலர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காவும் இருக்கும், இது கொஞ்சம் லைட்டா இருக்கும்.
ஆமா, இது லைட்டா இருக்குது. இதுதாங்க இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட். ஆனா ரேட்டும் டிஃப்ரெண்ட் ஆகுது.
ரேட்டு வந்து அப்படியே கொஞ்சம் அதிகமா வரும், குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ம்.
அது
இது வந்து நம்மளுக்கு மனம் அதிகமா இருக்கும்.
மனம் அதிகமா இருக்கும். ஐ மீன் எப்படின்னா பவுடர் பண்ணா இதுல வந்து நார் நாரா வரும், அதுல வந்து நல்லா பவுடர் ஆகும், அது நல்ல இதாயிரும்.
ஆ ஆ சரி, மையாயிரும். ஓகேங்க.
அதே மாதிரி ஜீரா வந்து இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, இது முன்னூத்தி அறுபது
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி முன்னூத்தி அறுபது. நானூறு ரூபாய்க்கு மேல இருந்துச்சு, என்ன கம்மி ஆயிடுச்சு.
இருந்தது. அப்புறம் செகண்ட் குவாலிட்டி வந்து உங்களுக்கு இது முந்நூறு ரூபா தான்.
இதுல செகண்ட் குவாலிட்டி இருக்காங்களா?
ஆமா ஆமா, கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் சின்னதா வரும் அதோட.
ஓ, அவ்வளவுதான். அதுதான் டிஃப்ரெண்ட்.
ஆமா, இது கொஞ்சம் பெருசா இருக்கும், சின்னதா இருக்கும்.
பாருங்க, இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஆமா, இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, இது செகண்ட் குவாலிட்டி. ரெண்டு தரம் வந்து வச்சிருக்காங்க.
செகண்ட் குவாலிட்டி.
எது வேணாலுமே நீங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததுங்க அண்ணா இது வந்து குருமிளகு
குருமிளகு நல்லா பெரிய குவாலிட்டி இது.
ம்
இது வந்து உங்களுக்கு செவன் சிக்ஸ்டி வருது கிலோ.
எழுநூத்தி அறுபது.
அறுபது.
ஓகேங்கண்ணா.
ஆனா இன்னும் புதுசு இன்னும் வரல, இது பழசு தான் இது.
ஆ புதுசு வந்து எப்படிங்கண்ணா ரேட் வரும்?
மேபி இறங்க சான்ஸ் இருக்குது.
இறங்க சான்ஸ் இருக்கு, இனிமேல் இறங்கும்.
இப்ப எல்லாம் இன்னும் இப்ப எல்லாம் இறங்கிட்டு தான் இருக்குது விலை.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு பாருங்க குருமிளகு. ஆஹ் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனா இதுல எப்படி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி
இருக்குது இருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டினா சின்னதா வரும்.
சின்னதா வரும்.
அது வந்து உங்களுக்கு அறுநூத்தி அறுபது தான்.
அறுநூத்தி அறுபது தான்.
ஆமா ஆமா.
ஓகேங்களா. அது பாசி பருப்பாங்களா அது?
இது பாசி பருப்பு.
ஓகேங்க. இது எப்படிங்க நாடா ஹைபிரிட்டா?
இது வந்து பாலிஷ் தான். இது நாடும் இருக்குது, ரெண்டும் ஒரே ரேட்டு தான், ஒன் தேர்ட்டி.
ஓ, ரெண்டுமே ஒண்ணுதான்.
ஆமா, நூத்தி முப்பது ரூபா வருது ஒரு கிலோ.
சரிங்கண்ணா, நல்லா இருக்குங்களா? இதுலயே வந்து கொஞ்சம் பாலிஷ் இல்லாதது இருக்கும்.
ஆமா இருக்குது இருக்குது.
இருக்காண்ணா?
உள்ள தனியா வச்சிருக்கேன் நானு, கேட்டாதான் தருவோம் அது.
தனியா வச்சிருக்கீங்க. பாலிஷ் அன்பாலிஷ்னு கேளுங்க, ரேட்டு ரெண்டுமே ஒண்ணுதான், ஒரே ரேட்டு தான்.
ஆமா.
அண்ணா அடுத்தது பொட்டுக்கல்ல.
இது பொட்டுக்கல்ல, நாட்டு பொட்டுக்கல்ல கிலோ வந்து நூத்தி ஐம்பது.
ஆ நூத்தி ஐம்பது.
ஆமா.
ஓகேங்கண்ணா.
இது வந்து ஆக்சுவலா இது கொஞ்சம் பெருசா இருக்கும் கல்ல. இது வந்து நூத்தி பத்து ரூபா தான்.
ஓ சரி, இது கொஞ்சம் பொடுசு, அது கொஞ்சம் பெருசு.
ஆனா இது டேஸ்ட் இதுதான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
கொஞ்சம் சாப்பிட்டாலும் என்ன சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணும்.
ம் தோணும். இது என்னென்ன டிஃப்ரெண்ட் இருக்கும் இதுல? அப்படி
இது வந்து அதான் இது வந்து நாட்டுக்கல்லில இது பண்றது.
நாட்டுக்கல்லையில பண்றது எப்பயுமே நாடு வந்து டேஸ்ட் தான் ஏங்கண்ணா?
ஆமா ஆமா ஆமா.
சூப்பருங்கண்ணா. அண்ணா அடுத்தது வந்து என்னென்ன பார்க்க போறோம் பாத்துடலாமா?
இந்த கம்பு, ராகி. ஆ
அண்ணா அடுத்து நம்ம பார்க்க போறோம்.
இது வந்து கோதுமை, பஞ்சாப் கோதுமை கிலோ கிலோ நாற்பத்தாறு ரூபா.
ஓகேண்ணா. ஓ பஞ்சாபி கோதுமை நாற்பத்தாறு ரூபா.
ஆமா ஆமா, நல்லா சைஸ் பெருசா தான் வரும், மாவுக்கும் நல்லா இருக்கும்.
ஓகே, நல்லா பெருசு பெருசா இருக்கேங்கண்ணா. மாவுக்கும் நல்லா இருக்கும். ஓகேங்கண்ணா.
இது வந்து ராகி, காட்டு ராகிங்குவாங்க, கிலோ ஐம்பது ரூபா.
கிலோ ஐம்பது.
ஆமா ஐம்பது தான்.
கிலோவே ஐம்பது தான். ஓகேண்ணா.
நான் சொன்னேன்ல இந்த ஹைபிரிட் சுண்டல்ட்டு, இது தொண்ணூறு ரூபா தான்.
ஆமாண்ணா, தொண்ணூறு ரூபா தான்.
அது
ஓகேங்கண்ணா. அண்ணா புளி?
புளி வந்து இது புது புளி வந்திருக்குது, இப்பதான் வந்திருக்குது.
ஓகேங்கண்ணா.
டூ எயிட்டி அது.
டூ எயிட்டி, இரநூத்தி எண்பது ரூபா.
ஆமா, பெங்களூர் புளி.
அண்ணா இது எப்படி நான் கொட்டையில எடுத்து வந்திருக்கா?
கொட்டையெல்லாம் இல்லாம தான் இருக்கும்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வர்றாங்காட்டி கொஞ்சம் நார் இருக்குது. இன்னும் போக போக தான் கொஞ்சம் நல்ல குவாலிட்டி வரும்.
நல்ல குவாலிட்டி வரும். இப்போ வந்து டூ எயிட்டி.
ஆமா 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 ஆமா.
இது வந்து வெள்ளையா தான் இருக்கும் புளி. அண்ணா சோளம்
ஆஹ் சோளம் இருக்குது, கிலோ ஐம்பது ரூபா.
கிலோ ஐம்பது ரூபா.
ஆமா, மக்காச்சோளம் மக்காச்சோளம் நாற்பது ரூபா. பாப்கார்ன் சோளம்.
இது எப்படிங்கண்ணா சாம்பிளுக்காக இங்க வச்சிருக்கீங்களா?
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், மீதி உள்ள இருக்குது அது.
ஓகேங்கண்ணா, மூட்டையே உள்ளே வச்சிருக்காங்க.
ஆமா, பாப்கார்ன் சோளம், வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு இருக்குது.
ஓகேங்க
அப்புறம் சாம வரகு, குதிரைவாலி, தெனை அரிசி, அப்புறம் கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி.
ஓகேங்க ஓகேங்கண்ணா. அதெல்லாம் எல்லாருமே விரும்பி, ஏன்னா டெய்லியுமே வந்து அதை வந்து வீட்டுல செய்யறாங்க. அதெல்லாம் முக்கியமான ஒண்ணு.
ஆமா ஆமா.
சொல்லுங்கண்ணா, அதோட ரேட்டு கொஞ்சம் சொல்லிடலாமாங்கண்ணா?
கருப்பு கவுனி அரிசி இப்ப இருநூத்தி இருபது ரூபா.
இருநூத்தி இருபது ரூபா.
ஆமா, த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் இருந்தது, இப்ப இறங்கி இருக்குது.
ஓ, கருப்பு கவுனி.
இன்னும் இறங்கிட்டு தான் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
அப்புறம் சாமை, வரகு, குதிரைவாலி, தெனை அரிசி எல்லாமே கிலோ நூறு ரூபா தான்.
அடுத்ததுங்கண்ணா கிலோ நூறு ரூபா தான் எல்லாமே.
எல்லாம் எல்லாம் ஒரே இது.
பரவாயில்லங்கண்ணா. ஓகேங்கண்ணா. அண்ணா மக்காச்சோளம் எவ்வளவுதான் வருது?
மக்காச்சோளம் பாப்கார்ன் சோளம் வந்து நூத்தம்பது ரூபா வருது.
ஓகேண்ணா,
அந்த ரெகுலர் மக்காச்சோளம் வந்து நாற்பது ரூபா கிலோ.
நாற்பது ரூபா தான்.
ஆமா ஆமா,
ஓகேண்ணா, எல்லாமே நாங்க வந்து ரீட்டைல் ரீட்டைல் சாரி ரேட்டோட சொல்லியிருக்கோம். இதெல்லாமே நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்டு தானே, ரீட்டைல் ரேட்டா மாறிட்டே தான் இருக்கும்.
ஹோல்சேல் ரேட்டு. இது அப்பப்போ மாறிட்டே தான் இருக்கும், எது ஸ்டாண்டர்டா இருக்காது.
ஓகேங்கண்ணா. அண்ணா சொல்லுங்கண்ணா, சோப் ஐட்டம் பத்தி சொல்லுங்க கொஞ்சம்.
இது சோப்பு பாத்தீங்கன்னா இது முப்பத்தி ஆறு ரூபாய் எம்ஆர்பிமா.
எம்ஆர்பி.
சிங்கிளா வாங்கினா முப்பத்தஞ்சு, டசனா வாங்கும் போது இன்னும் ஒரு ஐம்பது பைசா ஒரு ரூபா கம்மியாகும்.
ஓகேங்கண்ணா. ஆ சோப்புக்கெல்லாம் அவ்வளவுதான் கிடைக்கும் ஏங்கண்ணா?
இல்ல ஆமா, இல்ல ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் ப்ராஃபிட்.
ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி அரசன் பாத்தீங்கன்னா இருபத்தி இருபத்தி ஏழு ரூபா எம்ஆர்பி வருங்க.
ஓகேங்கண்ணா.
இருபத்தி
காமிச்சிடலாமாங்கண்ணா?
இருபத்தாறு ஐம்பது எம்ஆர்பி.
ஓகேங்கண்ணா.
ஆனா நம்ம கிட்ட வந்து டுவெண்ட்டி டூ ஃபிஃப்டி தான் வரும்.
இருபத்தி ரெண்டு ரூபா தான் வரும்.
இருபத்தி ரெண்டு ஐம்பது
இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா தான். கிட்டத்தட்ட ஒரு நாலு ரூபா கம்மியாகும்.
கம்மியா வரும்,
அதாவது நம்ம வந்து ரீட்டைல் கடையில வாங்குறதுக்கும் நம்ம அண்ணா கிட்ட வாங்குறதுக்கும் உள்ள டிஃபரெண்ட் வந்து உங்ககிட்ட சொல்றேன். ஏன்னா ஒரு சில ஐட்டம்க்கு வந்து சொல்லலாம், ஏன்னா நிறைய ஐட்டம் இருக்கு. நீங்க உங்க வீட்டுல என்ன சோப் யூஸ் பண்றீங்களோ அது எல்லாமே இங்க கிடைக்கும். நீங்க போய் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் எல்லாம் வாங்குறது எல்லாமே இங்கேயும் நம்ம கிட்ட கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும்.
ஓகே, எல்லாமே நீங்க ஹோல்சேல் பிரைஸ்லயும் வாங்கிக்கலாம். இப்ப வந்து நீங்க ஹிமாலயா பிராண்ட் பாக்குறீங்க அப்படின்னாலும் இருக்கு, சிந்தால பாக்கணும் இருக்கு, இதுல வந்து டெட்டால் இந்த மாதிரி நிறைய எல்லா பிராண்டும் வச்சிருக்காங்க. சோப்ல இருந்து சீப்ல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பவுடர்ல இருக்குங்கண்ணா.
பவுட்ரு பவுட்ரு ஆர்பிக்கு லைசாலு எல்லா ஐட்டம் வந்துடும்.
ஆஹ் அதெல்லாமே எங்க உள்ளே இருக்கா?
அது நம்ம எல்லாம் உள்ள இருக்குது, இடம் இல்ல, இருக்கிறத கன்வீனியன்டா வச்சிருக்கோம் நாங்க.
ஆமா ஆமா, உள்ள ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா குடோன்ல வச்சிருக்காங்க. ஏன்னா ஷாப்புக்குள்ள என்னென்ன இப்ப தேவையானது இருக்கோ அதெல்லாம் இருக்குங்க.
பேஸ்ட் ஐட்டம் பின்னாடி இருக்குது, பேஸ்ட் ஐட்டம், டீ தூள் ஐட்டம், காஃபி தூள் எல்லாமே வந்துடும்.
பேஸ்ட் ஐட்டம் இருக்காண்ணா, காமிச்சிடலாமா? ஓகேங்கண்ணா. இதுக்கு எல்லாமே எம்ஆர்பில இருந்து கம்மியா தான் வரும். ஏங்கண்ணா
கண்டிப்பா எல்லாமே எம்ஆர்ல இருந்து கம்மியா தான் வரும்.
பாருங்க, டீ தூள் எல்லாம். நான் டீ தூள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லுங்களேண்ணா. டீ தூள் மட்டும் எடுத்து அதோட ரேட் சொல்லுங்களேண்ணா. த்ரீ ரோசஸ்ண்ணா.
இது வந்து ஒரிஜினல் தான் இது. அதனால ரேட்டு வந்து கிலோ எழுநூறு ரூபா.
ஓகே, கிலோ எழுநூறுவா.
எழுநூறு ரூபா.
ஓகேங்கண்ணா. அது எம்ஆர்பி ரேட்ல
எம்ஆர்பி வந்து செவன் டுவெண்ட்டி வரும். இதெல்லாம் மார்ஜின் கம்மி தான்.
மார்ஜின் கம்மி தான்.
ஆமா ஆமா, எங்களுக்கு ரொம்ப கம்மியா தான் தர்றாங்க, அதனால செவன் ஹண்ட்ரட் வரும் இது.
ஓகேங்கண்ணா. ஓகே சரிங்க. த்ரீ ரோசஸ்ல இந்த ரேட் வருது.
ஆமா, கால் கிலோ பாத்தீங்கன்னா இது இரநூத்தி இருபது ரூபா, இருபத்தஞ்சு எம்ஆர்பி.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு ஒரு பீஸ் இரநூத்தி இருபது ரூபா வரும். கொஞ்சம் பல்கா போகும்போது இரநூத்தி பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி வரும்.
இரநூத்தி இருபது ரூபா. த்ரீ ரோசஸ்லாம் வந்து மார்ஜின் கம்மி தான் ஏங்கண்ணா?
ஆமா ஆமா.
ஓகேங்கண்ணா. அந்த மாதிரி நீங்க வந்து
அதே பேஸ்ட் எடுத்தீங்கன்னு வைங்க, எம்ஆர்பி வந்து ரெண்டு ரூபா, மூணு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா அந்த மாதிரிலாம் கம்மியா வரும் உங்களுக்கு.
ஓ எல்லாமே இதெல்லாமே நீங்க வந்து மொத்த மளிகை ஜாமால வாங்கிக்கலாம். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் மளிகை ஜாமான் தனியா இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் தனித்தனியா வாங்குற வேண்டிய அவசியமே இல்ல. அண்ணா கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அண்ணாவே வந்து எல்லாமே வந்து மாசத்துக்கான லிஸ்ட்லயே எல்லாமே கொடுத்துருவாங்க. நானுமே வந்து அண்ணா கிட்ட சொல்லிட்டா போதும், உடனே வீட்டுக்கே வந்துடுறேங்கண்ணா.
கண்டிப்பா.
சூப்பருங்கண்ணா. அண்ணா சொல்லுங்கண்ணா, இப்ப நம்ம ரேட் எல்லாமே பார்த்தோம்.
ம் சொல்லுங்கம்மா. ம்
ஆஹ் இப்ப வந்து முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்குள்ள ஒரு குடும்பம் நடத்தணும் அப்படின்னா முந்தியெல்லாம் ஒரு கட்டப்பை எடுத்துட்டு வந்து ஒரு ஐநூறு ரூபா இருந்தா போதும் வாங்கிட்டு போயிருவோம். ஆஹ் இப்ப அந்த மாதிரி, அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் தான் இருக்காங்க, ஒரு பட்ஜெட்குள்ள அவங்க ஃபேமிலி ரன் பண்ணணும். என்ன பட்ஜெட்குள்ளனா உங்க கடையில இருந்து வாங்கிட்டு இருக்காங்க?
பட்ஜெட்டுக்குள்ள நம்ம ஒரு மளிகை ஐட்டம், சோப்பு, ஆயில் இதெல்லாம் சேர்த்து ஒரு டூ தௌசண்ட்குள்ள போதுங்க ரெண்டு பேத்துக்கு பெர் மந்த்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிடலாமாண்ணா?
தாராளமா வாங்கிக்கலாம், பெர் மந்த்துக்கு வாங்கிக்கலாம்.
ஓ ஓ வாங்கிட்டு இருக்காங்களாண்ணா நம்ம கிட்ட?
ஆமா ஆமா. அது இதே வந்து ஒரு நாலு பேர் ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அது அப்படியே டபுள் ஆகும்.
அப்படியா? ஆஹ் டபுள் ஆகும்.
ஏன்னா அவங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் அதிகமாகும். அவங்க சோப்பு எல்லாம் பார்த்தா கொஞ்சம் காஸ்ட்லியா வரும்.
ஆ காஸ்ட்லியா வரும். ஆமா,
அதுக்கான கொஞ்சமா இருந்தாலும் காஸ்ட்லியா வந்துடும்.
கண்டி கண்டிப்பாண்ணா.
அவங்களுக்குன்னா ஒரு நாலாயிரம் அந்த ரேஞ்ச் ஆயிரும் ஒரு நாலு பேத்துக்கெல்லாம் வந்து.
ஓகே ஓகே ஓகே. அப்ப வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா அழகா வந்து ஒரு ஃபேமிலி ரன் பண்ணிக்கலாம் நம்ம கிட்ட.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆமா, இங்க வந்து நீங்க சோப் ஐட்டம், ஷாம்பு, பவுடர், நீங்க என்ன நம்ம டெய்லி என்னென்ன யூஸ் பண்றோமோ எல்லா ஐட்டம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கிரீம்ல இருந்து எல்லாமே வந்து அண்ணா கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு வந்து எம்ஆர்பில இருந்து நல்லாவே வந்து ரெடியூஸ் ஆகும், ரேட்டு கம்மி பண்ணி தான் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் உங்களுக்கு டோர் டெலிவரி வந்து கொடுக்குறாங்க. இதை விட வேற என்ன ஸ்பெஷல்? அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள ஃப்ரீ டெலிவரி.
கண்டிப்பா
ஆமா, நிறைய பேரால வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரினாலே ஆச்சரியமா கேட்பாங்க, உண்மையாவே குடுக்குறீங்களா?
கண்டிப்பா தர்றோம் நாங்க.
ஆமா, கோயம்புத்தூர் பெரிய கடை வீதியில தான் வந்து ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து ஹோல்சேல் ஹோல்சேல்ல மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து மளிகை கடையில வாங்குறதுக்கும் இங்க வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும்.
நல்லாவே வந்து டிஃப்ரெண்ட் ஆகும் ரேட், அப்படிதானுங்கண்ணா?
கண்டிப்பா.
ஆமா, எல்லாமே உங்களுக்கு வந்து இப்ப புது ஸ்டாக் நிறைய வந்திருக்கு. தை பிறந்தாலே வந்து நிறைய வந்து புது விளைச்சலை வந்து கொண்டு வந்துருவாங்க. இதுல வந்து இப்போ இப்போ வருமாங்கன்னா இனி இனி போறத இப்பதான் ஸ்டார்ட்.
இல்ல இப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கு, இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்குது.
நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கோம்.
இன்னும் ஒரு ஆமா ஆமா கரெக்டா ஒரு சிவன் ராத்திரி முடிஞ்ச உடனே எங்களுக்கு அந்த பிஸி ஆரம்பிப்போம்.
என்ன பிஸி ஆரம்பிக்கும்.
அந்த வருஷத்துக்கு வாங்குறவங்க பார்த்தா எங்க அப்பா கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம் ம்
இப்போ நாலஞ்சு ஜென்ரேஷனாவே இருந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
வந்துட்டு இருக்காங்க.
அவங்க இன்னெல்லாம் வருவாங்க.
ஓகே,
அவங்க அவங்க பொண்ணு, அவங்க பேரம்பேத்தி, இந்த மாதிரி லைனா வருவாங்க எல்லாரும்.
எல்லாம் வருவாங்க. ஆனா ஆஹ் எவ்வளவு வருஷமா கடை ரன் ஆயிட்டு இருக்குண்ணா?
நைன்டீன் செவன்டி த்ரீல இருந்து.
எழுபத்தி மூணுல இருந்தே கடை இருக்கு.
ஆமா ஆமா.
அப்பால இருந்து பண்ணிட்டு.
அப்பா ஆமா ஆரம்பிச்சவர். அவர் மேரேஜ் ஆன புதுசுல ஆரம்பிச்சது.
சரி, இப்போ உங்க பையனுக்கே மேரேஜ் ஆயிருக்கும் ஏங்கண்ணா?
இல்ல என் பையனுக்கு படிச்சுட்டு இருக்காரு அவரு.
படிச்சுட்டு இருக்க அப்படியா? சரி. ஆஹ் அப்ப பையன் பேரை வந்து நடத்துற அளவுக்கு அப்பா வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. மூணு ஜென்ரேஷனா ஓடிட்டு இருக்குது.
ஓகே ஓகே. தலைமுறை தலைமுறையா வந்து பண்ற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அண்ணாவோட கடையில எப்பயுமே கஸ்டமர் கூட்டம் இருந்துட்டே தான் இருக்கும். எனக்கே பாத்தீங்கன்னா எங்க என்னோட ஃப்ரெண்டு அவங்க வீட்டுல வாங்க போய் தாங்க நானே உங்ககிட்ட வாங்கினேன்.
சரி சரி.
அவங்களும் இந்த வீடியோ பாப்பாங்க.
கண்டிப்பா
ஏன்னா அவங்க உங்களோட ஆஹ் என்ன சொல்ற, வீட்டுல ஒரு மெம்பர் மாதிரி உங்களை சொல்லுவாங்கண்ணா. ஆஹ் தேவி மளிகை அப்படின்னு சொன்னாலே நம்ம அண்ணா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அண்ணா வந்து அவங்க ஃபேமிலிக்குள்ள எல்லாருக்குமே அண்ணா தான் டெலிவரி பண்றாங்க.
ஆமா ஆமா.
ஆஹ் ரொம்ப சூப்பரா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி இந்த வீடியோ பண்ணதுல. கண்டிப்பா வந்து நீங்களும் வந்து நம்ம ஸ்ரீ தேவி மளிகையை வந்து விசிட் பண்ணுங்க. கோயம்புத்தூரா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஃப்ரீ டெலிவரி உங்களுக்கு நிச்சயமா இருக்குது. அதுக்கு மேல உங்களுக்கு வந்து ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ள பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ள வருது அப்படின்னா கண்டிப்பா வந்து அது மினிமம் சார்ஜஸ் வந்து வரும்.
சார்ஜபிள்.
எவ்வளவுண்ணா வரும்?
அது ஆக்சுவலா போர்ட்டல்ல போடுவோம், ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும்.
ம் ஓகே ஓகே
ஐ மீன் ஏதோ ஃபங்க்ஷன்னா அது ஃப்ரீ டெலிவரி பண்ணி தந்துருவோம்.
ஆமா, நீங்க வந்து பல்கா எடுக்கிறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் ஆர்டருக்கு நீங்க குடுக்குறீங்க, உங்க வீட்டுல ஒரு மேரேஜ் நிறைய வேணும் அப்படின்னா ஃப்ரீயாவே பண்ணிடலாம்.
ஃப்ரீ டெலிவரி, அது சார்ஜபிள் கிடையாது.
ஆமா ஆமா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் மெயினா வந்து சொல்லுங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
கண்டிப்பா
அண்ணா நல்லா உங்களுக்கு ஒரு பெஸ்டான சர்வீஸ் வந்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, ரேட் எல்லாமே சொல்லியிருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய இருக்குங்க. எதை எதை எடுக்கிறோம், நம்ம எதை எதுக்கான ரேட்டு கேட்கணும் அப்படிங்கிற எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. நீங்க வந்து மஞ்சள்ல ஸ்டார்ட் ஆகி மஞ்சள் மஞ்சள்ல நீங்க என்ன பிராண்ட் வாங்குறீங்களோ அதுல இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு எல்லாமே இருக்குது. ஆமா, உப்பு வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாம ஆனா இப்ப வந்து மசால் பொடி எல்லாம் பாக்குறோம் இல்லைங்க, அதுல வந்து நமக்கு நிறைய பிராண்ட் இருக்குது.
ஆமா,
சக்தி மசாலா, ஆச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. நம்ம கிட்ட எப்படிங்கண்ணா எல்லா பிராண்டும் இருக்கா?
எல்லா பிராண்ட் இருக்குது,
என்ன பிராண்ட் அவங்க கேக்குறாங்களோ
அது தந்துருவோம் நாங்க. சக்தி, ஆச்சி, அன்னபூர்ணா மெயின், அது மூணு தான்.
அன்னபூர்ணா, இந்த மூணுமே மூணு தான். இதுல நீங்க என்ன பிராண்ட் இதுதான் மேக்சிமம் வாங்குறாங்க.
ஆமா,
இதுல நீங்க என்ன பிராண்ட் கேட்டாலுமே வந்து இருக்கும். அதுல ஐம்பது கிராம் ஐம்பது கிராம்ல ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு எவ்வளவு கிராம் வேணாலும் அண்ணா கொடுப்பாங்க. அதுவும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல தான் இருக்கும். நீங்க என்னோட வீடியோ எல்லாம் செக் பண்ணீங்க அப்படின்னா அண்ணாவோட வீடியோவே நான் போட்டிருக்கேன், நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். அதுல ரேட்டும் சொல்லியிருப்பேன். நீங்க கேட்டீங்கன்னாலும் ரேட்டு அண்ணா உடனே அனுப்பிச்சு வச்சிருவாங்க. என்ன பிரைஸ்ங்கிறத போட்டு கூட அனுப்பிச்சிருவீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணிடுவோம்.
சூப்பருங்க.
அதே மாதிரி மசாலா பாத்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோட தான் வரும் நமக்கு. ஆமா ஆமா, மசாலா எம்ஆர்பில இருக்கு.
அப்படியா? மசாலாக்கு மட்டும்.
ஒரு இப்போ டென்னு போட்டாச்சுன்னா உங்களுக்கு சிக்ஸ் ருபீஸ் அந்த மாதிரி தான் வரும்.
ஓ
அதே மாதிரி ஒவ்வொன்று வந்து அந்த டிஸ்கவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். அது மசாலா எது எடுத்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அது
வந்துட்டே இருக்கும். ஃபார்ட்டி இருக்கு பாருங்க. மசாலா நீங்க என்ன எடுத்தாலுமே ஃபார்ட்டி டிஸ்கவுண்ட் இருக்குன்னு இருக்காங்க. சீக்கிரமா வாங்க.
எம்ஆர்பில இருந்து.
எம்ஆர்பில இருந்து. ஆமா, ஆஹ் அண்ணா வந்து எல்லாமே டீட்டெயிலும் சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்குது, ரேட் வந்து இவ்வளவு கம்மியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. கண்டிப்பா மொத்தமா நீங்க வாங்கி மசாலா மசாலா பொடி இதெல்லாம் அரைக்கிறவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அரைப்பாங்க. இந்த மாதிரி டைம் வந்து கரெக்டான டைம் அப்படிதானே?
கண்டிப்பா இப்ப பல்கா பர்ச்சேஸ் பண்றதுக்கு இந்த சிவன்ராத்திரிக்கு அப்புறம் வாங்குவாங்க, நல்லா இருக்கும் அது.
ஆஹ் ஒரு வருஷம் ஜாமான். ஆஹ் இது ஒரு ஐடியாவும் நம்ம உங்களுக்கு கொடுத்துடலாம்.
கண்டிப்பா
பல்க் பர்ச்சேஸ் ஒரு இப்ப குருமிளகுலாம் எடுத்துட்டாங்கன்னா ஒண்ணுமே கெடவே கெடாது. நான் ஒரு ஆறு மாசம்னாலும் ஒண்ணுமே ஆகாது.
ஒன்னும் ஆகாது.
அப்போ வந்து அந்த அந்த இதை வந்து நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம். இப்ப வந்து கம்மியாகிற டைம்ல வாங்கி வச்சா அவங்களுக்கு நல்லா யூஸ் தானுங்கண்ணா.
ம் வாங்கி வச்சுக்கலாம். வீட்டுல வந்து எப்பவும் பொருள் இருந்துகிட்டே இருக்குங்குவாங்க, இந்த இல்லைங்கிற குறை இருக்காது.
ஓகே, இந்த மாசத்துல வாங்கும்போது
வாங்கும் போகும்போது வாங்கி வச்சுட்டாங்கன்னா ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். மந்த்லி ஒன்ஸ் எடுத்து காய வச்சு அகைன் மறுபடியும் வைக்கணும்.
ஓகே
இந்த மாதிரி பண்ணா ப்ராப்பரா பண்ணா ஒன் இயர் ஆனாலும் ஒன்னும் ஆகாது.
ஓகே. நம்ம கிட்ட அரிசி எல்லாம் எப்படிங்கண்ணா?
அரிசி இருக்குது. அரிசி சாப்பாட்டு அரிசி பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பேக் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
Thousand seven hundred thousand seven ஹண்ட்ரட்ல ரொம்ப நல்லா இருக்கும்.
okay
குபேர்னு ஒரு பிராண்டு, எங்க ஓன் எங்க ஓன் ஆமா ஓன் பிராண்ட் இது.
ஓகே, நம்ம கொடுக்கறது அதானே
அது ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்கண்ணா. நானும் அதான் வாங்கியிருக்கேன் இல்லையா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
அது நல்லா இருக்கும்.
அண்ணா கிட்ட எல்லா பொருளுமே வாங்க வாங்க வந்து மளிகை ஜாமான் குறையாம இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து கைராசியான கடையும் கூட.
ஆஹ் நீங்க எப்பயுமே வந்து ஆஹ் தீந்துருச்சு நம்ம வாங்க போகணுமே அப்படிங்கிற ஒரு சலிப்பே வேண்டாம். டக்கு டக்கு டக்குன்னு டைப் பண்ணுங்க, எழுத கூட வேண்டாம், டைப் பண்ணுங்க.
ஆமா, வாட்ஸ்அப் பண்ணா போதும், இப்போ எல்லாம் பேக் பண்ணி அனுப்பிவிட்டுருவோம்.
வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா அண்ணா அடுத்த நிமிஷமே அனுப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்குள்ளே டெலிவரி கொடுத்துருவாங்க. அதுதான் அண்ணாவோட ஸ்பெஷல். கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம ஷாப்போட அட்ரஸ், டீடைல்ஸ், Location எல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு புதுசு புதுசா வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா, இவ்வளவு நேரம் நான் உங்க டைமை வந்து எங்களுக்காக செலவு பண்ணதுக்கு.
ரொம்ப நன்றி. கண்டிப்பா.
ஏன்னா கூட்டம் இருந்தாங்க, இருந்தாலுமே எனக்காக வந்து இவ்வளவு தூரம் டீடைல் கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.
Thank you அண்ணா.